ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாயானாவே நல்லா அந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்திருக்கணும். உள்ளே இருக்கிற எலும்பு வந்து நல்லா நம்ம மென்று சாப்பிட்டோமா நல்லா மாவு மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வெந்தால் தான் இந்த பாயானுடைய டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு நான் வந்து கால் எடுத்து நல்லா சுத்தமாக அதை நல்லா அந்த முடியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கத்தி போட்டு சுரண்டி நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஒரு முழு காலே சும்மா ஸ்கின்னு மட்டும்தான் ஒட்டியிருக்கும், மற்றபடி நல்லா கட் பண்ணியிருக்கு. அப்படியே போட்டுக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முழு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று பாதியாக அம்மியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்தது மூணு தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரம் தான் வந்து கொஞ்சம் மிளகு தான் இதனுடைய காரத்தை கொடுக்க போகுது. ஏன்னா இதை ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சூப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். அதனால் வந்து நான் மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா தாராளமாக வைக்கணும். ஏன்னா அரை மணி நேரம் இது வந்து நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் தண்ணி தாராளமாக விட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி ஃபஸ்ட்டு விசில் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்தது சின்ன பர்னரில் மாற்றிட்டு நல்லா அரை மணி நேரம், அதாவது சின்ன குட்டி கால் இருந்தால் ஒரு அரை மணி நேரம் போதும். கொஞ்சம் பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா முக்கால் மணி நேரம் கூட சின்ன பர்னரில் வச்சு வச்சுக்கலாம். அந்த தண்ணி நல்லா தாராளமாக இருக்கணும். பெரிய குக்கரில் வச்சு தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்தது மசாலா அரைச்சிக்கலாம். நான் வந்து பாயாவாக வந்து செய்ய போகிறேன் இதை. அதனால் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய், சோம்பு ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சு. அடுத்தது நல்லா பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா வெந்திருக்கு. கால் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதிலே சேர்த்துக்கலாம். இதில் தா தாளிப்பெல்லாம் எதுவும் தேவையில்லை. இதுவே இருந்தது நம்மள டேஸ்ட்டாக தான் இருக்கும். தாளிப்பு தேவைப்படுறவங்க தாளிச்சிக்கலாம். நாங்கள் வந்து எப்போயுமே ஆட்டுக்கால் வந்து நான் இப்படி தான் செய்வேன். நல்லா கொலாஜன் ஃபுட்டு நான்வெஜ்ஜில் அதிகமாக இருக்குதுன்னா இந்த ஆட்டுக்கால் தான். ஆட்டுக்கால் வந்து அடிக்கடி எடுத்துகிட்டு அந்த எலும்புகளுக்கு நல்லா நல்ல ஸ்ட்ரென்த். அதுவும் அந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா நல்லா வெந்திருக்கிற அந்த எலும்பு வந்து மென்று அப்படியே முழுங்கிடணும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப நல்லா நமக்கு கால்சியம் வந்து இன்னும் நல்லா கிடைக்கும். இந்த மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு ரெண்டு விசில் வந்து குக்கர்லேயே வச்சு விசில் போன பிறகு நம்ம எடுத்தோமா ஆட்டுக்கால் பாயா ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.